அகதா கிறிஸ்டியின் ஓரியண்ட் எக்ஸ்பிரஸ் பாகம் இரண்டு, சாட்சிகள், அத்தியாயம் ஏழு. பிரபு ஆண்டனேயி மற்றும் அவரது மனைவியின் சாட்சிகள். பிரபு ஆண்டனேயி மற்றும் அவருடைய மனைவி ஆகிய இருவரும் அடுத்து அழைக்கப்பட்டிருந்தாலும் ஆண்டனேயி மட்டும் டைனிங் காருக்குள் வந்தார். நேருக்கு நேராய் பார்க்கும்போது இவர் ஓர் அழகான ஆடவன் என்பதில் மறுப்பே சொல்ல முடியாது. ஆறு அடிக்கு மேல் உயரம், அகண்ட தோள்களும் வழுக்கும் ஒடிசலான இடுப்பும் கொண்டிருந்தார். ஆங்கிலேயர்கள் பார்த்து பார்த்து தைத்து கொள்வதை போன்ற உயர் ரக ஆடை அலங்காரத்தில் இருந்த இவருக்கு மீசை மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் நிச்சயமாய் இவரை ஓர் ஆங்கிலேயன் என்றுதான் கருத வேண்டியிருக்கும். முகவாயின் அமைப்பும் கூட இங்கிலீஷ்காரனை ஞாபகப்படுத்தியது. வெல் ஜென்டில்மேன் என்ற அவர், என்னால என்ன உதவி ஆகணும் என்று கேட்டார். இங்கே நடந்திருக்கும் ஒரு துர்ச்சம்பவத்தினால பயணிக்கும் அனைத்து பயணிகளிடமும் நான் சில கேள்விகளை கேட்க வேண்டிய கட்டத்தில் இருக்கேன். இதை நீங்க புரிஞ்சிக்கணும் என்றார் பாய்ரோ. பெர்ஃபெக்ட்லி பெர்ஃபெக்ட்லி என்றார் பிரபு ஆர்ப்பரிக்காமல். உங்க நிலைமையை என்னால நல்லா புரிஞ்சிக்க முடியுது. இருந்தாலும் என்னாலும் என் மனைவியாலும் உங்களுக்கு அதிக உதவி தர முடியும்னு தோணல. நாங்க தூங்கிக்கிட்டு இருந்தோம், எதையும் கேட்கல. கொல்லப்பட்டவருடைய அடையாளம் பற்றி உங்களுக்கு தெரிய வந்ததா? வாட்டமான ஒரு அமெரிக்கான்னு கேள்விப்பட்டேன். நிச்சயமா அவலட்சணமானவன். சாப்பிடும்போது உட்கார்ந்திருந்தார். தலையை ஆமோதித்து அசைத்தபடி ரெச்சர்ட்டும் மெக்குயினும் உட்கார்ந்திருந்த டேபிளை அவர் சுட்டிக்காட்டினார். எஸ் எஸ் சார், கரெக்டா சொல்லிட்டீங்க. ஆனா அவரோட பெயர் உங்களுக்கு தெரியுமான்னு நான் கேட்டேன். நோ. பாய்ரோவின் கேள்வியால் விளங்காதவராய் ஆனார் பிரபு. அவருடைய பெயர் உங்களுக்கு தெரியணும்னா என்ற அவர், அவரோட பாஸ்போர்ட்டை பார்த்தா தெரிஞ்சிட போகுது என்று ஆலோசித்தார். பாஸ்போர்ட்டில் இருக்கும் பெயர் ரெச்சர்ட் என்றார் பாய்ரோ. ஆனா பிரபு, அது அவருடைய நிஜ பெயர் கிடையாது. அவருடைய உண்மையான பெயர் கெசட்டி. அமெரிக்காவில் நடந்த கடத்தல் மற்றும் கொலை கேஸ் ஒன்றின் விமரிசையான பெயர்.
இந்த செய்தியை தந்தபோது பிரபுவை கூர்மையாய் கவனித்தார் பாய்ரோ. ஆனால் இதனால் எவ்விதமாகவும் அவர் அசைக்கப்படவில்லை. வெறுமனே கண்கள் மட்டும் சற்று அகலமாக விரித்தார். ஹா என்றார் அவர். இந்த செய்தி இக்கொலைக்கு கொஞ்சமாய் வெளிச்சம் போட்டு காட்டணும். அமெரிக்கா ஒரு அசாதாரண நாடு. நீங்களே கூட அங்கே இருந்திருக்கணும் போல தெரியுது. ஹ, வாஷிங்டன்ல ஒரு வருஷம் இருந்தேன். அப்போ உங்களுக்கு ஆம்ஸ்ட்ராங் குடும்பம் தெரிஞ்சிருக்கணுமே. அவர் புன்னகைத்தார். தோள்களை குலுக்கி காட்டினார். கையில இருக்கும் விஷய விஷயத்துக்கு வருவோமே என்றார். உங்களுக்கு உதவ நான் மேலும் என்ன செய்யணும்? நீங்க படுக்க எப்ப போனீங்க சார்? ஹெர்குல் பாய்ரோவின் கண்கள் முன்னால் இருந்த வரைபடத்தில் இருந்தன. பிரபுவும் அவருடைய மனைவியும் கம்பார்ட்மெண்ட் பன்னிரண்டு மற்றும் அதனருகில் அடுத்து வரும் பதிமூணு ஆகியவற்றில் இருக்கின்றார்கள். நாங்க டைனிங் கார்ல இருந்தபோது என் கம்பார்ட்மெண்ட்ல படுக்கை தயாராக்கப்பட்டது. திரும்பியதும் மற்றொரு கம்பார்ட்மெண்ட்ல நாங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருந்தோம். அது என்ன நம்பரு? பதிமூணு. சீட்டு விளையாடினோம். பதினோரு மணி இருக்கும். அப்ப என் மனைவி படுக்க கிளம்பினான். என் படுக்கையை கண்டக்டர் ரெடி பண்ணியிருந்ததால நானும் படுக்க போயிட்டேன். காலை வரை நல்லா தூங்கினேன் நான். ட்ரெயின் நின்னதை நீங்க கவனிச்சிங்களா? இன்னைக்கு காலை வரை எனக்கு அது தெரியாது. உங்க மனைவி? பிரபு புன்னகைத்தார். ட்ரெயின்ல பயணிக்கும் போது அவ எப்பயுமே தூக்க மருந்து எடுத்துப்பா. வழக்கமா அவ எடுத்துக்கும் ட்ரையோனல் மருந்தை எடுத்துக்கிட்டா. இங்கு அவர் நிறுத்தி கொண்டார். I am sorry, உங்களுக்கு எந்த வகையிலையும் உதவியா என்னால இருக்க முடியல என்றார். அவரை நோக்கி ஒரு பேப்பரையும் தாளையும் தள்ளினார் பாய்ரோ. Thank you பிரபு. ஆ, இது ஒரு வழக்கமான சடங்கு. உங்க பெயர் மற்றும் முகவரி. மெதுவாகவும் ஜாக்கிரதையாகவும் எழுதினார் அவர். இதை உங்களையே நான் எழுத சொல்லியிருக்கலாம் என்றார் அவர் திருப்பி தந்தபோது. ஆனால் என் ஊரின் அச்சரங்களை சரியா எழுத பல பேருக்கு வராது. எழுந்து கொண்ட அவர், என் மனைவி இங்கே வருவது தேவையற்றது என்றார். நிச்சயமா அவளால மேற்கொண்டு வேறெந்த தகவலையும் தர முடியாது. பாய்ரோவின் கண்களில் ஒரு சிறு பிரகாசம் உண்டானது. சந்தேகமில்லாமல், சந்தேகமில்லாமல் என்றார் அவர். இருந்தாலும் அவங்களோட ஒரு சின்ன சமாச்சாரம் நான் பேசியாகணும் பிரபு.
அது தேவையற்றதுன்னு நான் சொல்றேன் என்றார் ஆண்டனி. அவரது குரலில் அதிகாரம் தெறித்தது. பாய்ரோ அவரை பார்த்து கண் சிமிட்டினார். இது வெறும் சடங்குதான் என்றார். பிறகு சொன்னார், ஆனா நான் தரவிருக்கும் இறுதி ரிப்போர்ட்டுக்கு இது அத்தியாவசியமானது. உங்க இஷ்டம். சபித்து கொண்டே சம்மதித்த பிரபு துரிதமாய் டைனிங் பெட்டியை விட்டு அகன்றார். பாய்ரோ கைகளை நீட்டி ஒரு பாஸ்போர்ட்டை எடுத்தார். அதில் பிரபுவின் பெயர் இருந்தது. மேற்கொண்டு தகவல்களுக்கு கண்களை மேயவிட்டார். மனைவியுடன் வருகின்றார். பெயர் எலினா மரியா மற்றும் கோல்டன்பெர்க். வயது இருபது. கவனமற்ற ஓர் அதிகாரியின் நடவடிக்கையால் அதில் ஒரு சொட்டு மெழுகு கறை உருவாகியிருந்தது. அரசு சார்ந்தவைகளின் பாஸ்போர்ட் என்றார் போக்கு. இதை கையாளுவதில் நாம ஜாக்கிரதையா இருக்கணும் my friend. வம்பு வேண்டாம். கொலைக்கும் இவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கலாம். பயப்படாதீங்க சார். விசாரணைய நான் புத்திசாலித்தனமா நடத்துவேன். விசாரணையில இதெல்லாம் சில தவிர்க்க முடியாத கட்டங்கள். பிரபுவின் மனைவி டைனிங் பெட்டிக்குள் நுழைந்ததும் பேசிக்கொண்டிருந்தவரின் குரல் அப்படியே தணிந்தது. அழகாக தோன்றினாள் அவள். என்னை பார்க்கணும்னு விரும்பினீங்களா ஜென்டில்மேன் என்றார் அவர். ஜஸ்ட் சின்ன சந்திப்பு தான் மேடம் என்றபடி எழுந்து கொண்டு வணக்கம் சொன்ன பாய்ரோ அவர் அமர ஒரு இருக்கையை காட்டினார். இந்த வழக்கு வெளிச்சம் போட்டு காட்டும்படியாக நீங்க நேற்றிரவு ஏதாவது ஓசையை கேட்டீங்களா அல்லது யாரையாவது பார்த்தீங்களா என்று தெரிஞ்சிக்க விரும்புகிறேன். That's all. Nothing sir, எதுவுமே கிடையாது. நான் நல்லா தூங்கிட்டேன். உதாரணத்துக்கு உங்களுக்கு அடுத்த கம்பார்ட்மெண்ட்ல குழப்பமா ஏதாவது பேச்சு சத்தம் கேட்டதா? அங்கிருக்கும் அமெரிக்கா லேடி வெறி பிடிச்ச மாதிரி ஆகி கண்டக்டரின் உதவிக்காக அழைப்பு மணியை அடிச்சிருக்காங்க. நான் எதுவுமே கேட்கல சார். You see, நான் தூக்க மருந்து சாப்பிட்டு இருந்தேன். ஆ, எனக்கு தெரியும். வெல், உங்களை நான் அதிக நேரம் காக்க வைக்க விரும்பல. அப்பொழுது துரிதமாய் அவர் எழுந்து கொண்ட போது, ஜஸ்ட் ஜஸ்ட் ஒரே ஒரு நிமிஷம். இந்த தகவல்கள் உங்க பேரு, வயது, முகவரி இதையெல்லாம் கரெக்ட் தானா? ரொம்ப சரியானவை சார்.
அப்படிதானே இதுல உங்க கையொப்பம் தரணுமே. எலினா ஆண்டனேயி. உங்க கணவருடன் நீங்க அமெரிக்கா போனீங்களா மேடம்? நோ, புன்னகைத்தார் அவர் சிறு வெட்கத்துடன். அப்போ எங்களுக்கு திருமணம் நடக்கல. எங்களுக்கு திருமணமாகி ஒரு வருடம்தான் ஆகுது. Yeah, yes, thank you madam. ஆ, உங்க கணவர் புகைப்பாரா? எஸ். பைப்? இல்ல, சிகரெட். ஹா, நன்றி. அவர் கண்கள் பாய்ரோவை ஆர்வமாய் நோட்டமிட்டன. அழகிய கண்கள் அவை. கருமையும் நாவல் பழம் போன்ற அகலமும், நல்ல நீண்ட இமைகள், கருஞ்சிகப்பில் தவழ்ந்தன அவருடைய இதழ்கள். அவை சற்றே திறந்த நிலையிலேயே இருந்தன. பிரமாதமாகவும் அழகு நிறைந்தும் தோன்றினார் அவர். இந்த கேள்வியை நீங்க ஏன் என்னிடம் கேட்டீங்க மேடம் என்று நாடக பாணியில் கையை அசைத்து காட்டிய பாய்ரோ, துப்பறியும் ஆசாமினா அவர் எல்லா வகையான கேள்விகளையும் கேட்கணும். உதாரணத்துக்கு இன்னொன்னு, நீங்க உங்களுடைய ட்ரெஸ்ஸிங் கவுனுடைய கலர் என்னன்னு இப்ப எனக்கு சொல்லணும் என்றார். பாய்ரோவை பார்த்து முறைத்தார் அவர். பிறகு புன்னகைத்து கொண்டிருந்த அவரை பார்த்து புன்னகைத்து சொன்னார், அது சோலா நிற கவுன். இது என்ன அத்தனை முக்கியமா? ரொம்ப முக்கியம் மேடம். இப்பொழுது ஆர்வம் பொங்க அவர் கேட்டார், நீங்க நிஜமாகவே ஒரு துப்பறியும் அதிகாரி தானா? உங்க சேவைக்காக மேடம். ஈகோஸ்லோவியாவில் கடந்தபோது ட்ரெயின்ல துப்பறியும் ஆட்கள் யாரும் இல்லைன்னு தான் நான் நினைச்சிருந்தேன். நான் ஈகோஸ்லோவியாவில் டிடெக்டிவ் கிடையாது மேடம். நான் ஒரு சர்வதேச துப்பறியும் மேதை. எந்த நாட்டை சேர்ந்தவர்? உலகம். பிறகு சொன்னார், முக்கியமா லண்டன்ல தான் வேலை செய்கிறேன். நீங்க இங்கிலீஷ் பேசுவீங்களோ? லிட்டில். சொன்ன விதம் கவர்ந்திழுக்கும் விதமாய் இருந்தது. பாய்ரோ இன்னொரு முறை வணக்கம் தெரிவித்துக் கொண்டார். இன்னமும் உங்களை நான் தங்க வைப்பது சரியல்ல. கவனிச்சிங்களா? விசாரணை ஒன்றும் அவ்வளவு இறுக்கமா அமையல. அவர் சிரித்தார். தலைவணங்கி வணக்கம் வைத்தார். கிளம்பி போனார். இது நம்மள ஒன்றும் சிறப்பான ஒரு கட்டத்துக்கு நகர்த்திக்கிட்டு போகல சொன்னார் பவுக்.
நோ என்று ஆமோதித்தார் பாய்ரோ. எதையும் பார்க்காத மற்றும் எதையும் கேட்காத இரண்டு ஆசாமிகள். இப்ப நாம இத்தாலியனை பார்க்கலாமா? பாய்ரோ இதற்கு உடனே பதிலளிக்கவில்லை. ஹங்கேரியன் இராஜாங்க பாஸ்போர்ட்டில் படிந்திருந்த மெழுகு கறையை அவர் உள்வாங்கிக் கொண்டிருந்தார். அகதா.